எங்களுடைய மக்கள் கட்டும் வரி பணத்தை எங்களுக்கு உரிய தொகையை அளிக்காமல் உத்தரப்பிரதேசத்திற்கும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் இரட்டிப்பு தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கை என்பது தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் மிகவும் காலத்திற்கு ஏற்ப மக்களுக்கு ஏற்ப ஒரு அழகான வடிவமைப்பு கொடுத்திருக்கிறார். இதை நிதிநிலை அறிக்கை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது, பாராட்டுகிறது. நிகருக்கு நிகரான ஒரு நிதி அறிக்கை என்று சொல்லலாம். இதற்கு மேல் இந்த நிதிநிலை அறிக்கையில எதுவும் செய்ய இயலாது. காரணம் என்னவென்றால், ஒன்றிய அரசு, பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாடை தண்டித்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்கள் கட்டும் வரி பணத்தை எங்களுக்கு உரிய தொகையை அளிக்காமல் உத்தரப்பிரதேசத்திற்கும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் இரட்டிப்பு தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஜிஎஸ்டி பணத்தை, வரி பணத்தை திரும்பி கொடுக்க முடியாத பாஜக அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்று தமிழ்நாடு மக்கள் அறிவார்கள். எதற்காக எங்களுடைய உரிமை தொகையை, நாங்கள் அளிக்கும் வரியை கொடுக்க மறுக்கிறார்கள்? அடாவடித்தனம் செய்கிறார் மோடி. இருந்த போதிலும் நீங்கள் பணம் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று இந்த நிதி அறிக்கை பல இடங்களிலே சுட்டிக்காட்டி இருக்கிறது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து இரண்டு இயற்கை பேரிடர், இந்த இரண்டு இயற்கை தொடர் பேரிடரில ஏராளமான இழப்புகள் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. சென்னை ஆகட்டும், காஞ்சிபுரம் ஆகட்டும், திருவள்ளூர் ஆகட்டும், செங்கல்பட்டு மாவட்டம் ஆகட்டும், அந்த பகுதியில் தென் மாவட்டங்களில திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு இதுவரை ஒரு பைசா கூட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட், பேரிடர் நிதியிலிருந்து அளிக்கவில்லை. ஏன் அளிக்கவில்லை? இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி துரோகம் செய்கின்ற பாஜக அரசு, துரோகம் செய்கின்ற ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கின்ற ஒன்றிய அரசிற்கு தேர்தலிலே மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவார்கள். இருந்த போதிலும் ஒன்றிய அரசுடைய ஆதரவு இல்லை, ஒன்றிய அரசிடமிருந்து உரிமை தொகையை பெற முடியவில்லை என்று இருந்தாலும் தமிழ்நாட்டு நிதிநிலையை வைத்தும் உலக முதலீட்டாளர்களை முதலீட்டை வைத்தும் அழகாக ஒரு மிகப்பெரிய செப்பனிடப்பட்ட ஒரு படிவத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார் மாண்புமிகு நிதியமைச்சர். அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். குறிப்பாக கடந்த முறை நான் முதல்வன் திட்டமாகட்டும், அரசு பள்ளிகள் உதவி பெறும் பள்ளிகள் எல்லாம் நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து சட்டப்பேரவையில் வலியுறுத்தினார்கள், மக்கள் மன்றத்தில் எங்கள் தலைவர் வலியுறுத்தினார்கள். அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்தும் இந்த திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று.
என்ற மாண்புமிகு முதலமைச்சர் காங்கிரசுடைய கோரிக்கையை ஏற்று, சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று அதை அரசு உதவி பெறும் பள்ளிகள், குறிப்பாக இந்த சிறுபான்மை நிறுவனங்களுக்கும் இந்த உதவித்தொகை நீடிக்கப்படும் என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. அதே போன்று பல அறிவிப்புகள் நிதியை கூடுதலாக கொடுத்திருக்கிறார்கள். உளமாற பாராட்டுகிறோம். பள்ளி கல்வித்துறைக்கு நல்ல நிதியை அளித்திருக்கிறார்கள். பள்ளி கல்வித்துறை கவனிக்க வேண்டிய துறை. அதே போன்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை, கடல் வழியை நீல புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று, கடல் வழியை பாதுகாக்க வேண்டும், கடற்கரையை பாதுகாக்க வேண்டும் என்று அதற்கும் சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். மனமாற காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது. நிகராக சொல்ல போனோம் என்றால் இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு நிகருக்கு நிகரான நிதிநிலை அறிக்கை என்று.